திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு வரிசைப்படி நம்ம பார்க்க போகிற பாடல் 20. கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தம் எல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. நம்ம முருகப்பெருமான வணங்கல்னா என்ன நடக்கணும்னு சொல்லியிருக்காரு. பாடுவோம். கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தம் எல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. இதற்கான பாடல் விளக்கத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறை அப்படின்னா எனக்கு என்னான்னு தெரியாதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. நேற்று கூடமா நான் கோயிலுக்கு போய் எல்லாரையும் விசாரித்து இதை மாதிரிலாம் இருக்குது, பாடுங்க, கேளுங்க, படிங்க அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் சொல்லிவிட்டு தினந்தோறும் எனக்கு இதுதான் வேலையே. புதுசாக வர்ற மெம்பருங்களுக்கெல்லாம் பார்த்து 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 இது மாதிரி படிங்க, கேளுங்க, திருப்புகழை படிங்க, தேவாரம் படிங்க, திருவாசகம் படிங்க அப்படின்ட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பேன்.
நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க இதை வந்து பார்த்து குறை சொல்ல வேணாம். இது இப்படிலாம் இருக்குதான்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு இது. எல்லாம் தெரிஞ்சவங்க போட்டிருக்கிறாங்க, அதையெல்லாம் போய் பாருங்கள். இது யாதும் அறியாதவர்களுக்கு, என்னை போல் இருக்கிறவங்களுக்கு இது போய் சேரணுன்ற பதிவு. இதை குறை காண வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு அள்ளி வழங்குங்க, கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி வழங்குங்க.
இருக்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடல்
பாடல் விளக்கத்தை பார்ப்போம். சேவலை கொடியாக உடைய திருமுருகப் பெருமானது திருவடிகளை வணங்காமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு நினைக்கின்ற அறிவில்லாதவர்களே.
கலைக்கொடியாக முருகப்பெருமானது திருவடிகள் இல்லாமல் இவ்வுலகில் எனக்கு நினைக்கின்ற அவர்களே.
நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்கிறார். உங்களுடைய வலிய தீவினையால் உண்டாகும் நோயாகிய ஊழினது பெரிய வலிமையானது செல்வத்தை அனுபவிக்க விடுவதில்லை.
நோய் ஊழினது வலிமையானது செல்வத்தை அனுபவிக்க விடுவதில்லை.
உங்களுடைய செல்வம் முழுவதையும் மண்ணில் ஆழமான குழியில் புதைத்து வைத்தீர்களாயினும் உங்கள் உயிர் உடலை விட்டு நீங்கும் போது அந்த செல்வம் உங்கள் காலடியை பின்தொடர்ந்து வருமோ?
மண்ணில் குழியில் புதைத்து விட்டு நீங்கும் அந்த செல்வம் உங்கள் காலடி பின் தொடர்ந்து வருமோ?
வராது. எப்படி வரும்? நாம் செய்கிற தர்மம் புண்ணியமாக நம்மளுக்கு கூட வரும். அதுக்கு தான் தான தர்மங்களை நேற்றைய பதிவில் செய்யுங்கன்னார். இன்றைக்கி என்ன சொல்கிறார் பாருங்க. சேவலை கொடியாக உடைய திருமுருகப் பெருமானது திருவடிகளை வணங்காமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு நினைக்கின்ற அறிவில்லாதவர்களே.
திருமுருக பெருமானது திருவடிகளை வணங்காமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு நினைக்கின்ற இல்லாதவர்களே
முருகப்பெருமானுடைய திருவடியை நினைக்காம வாழறவங்கள அறிவில்லாதவர்களேன்னு
அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர்.
தாங்க முடியாமல் அவரே சொல்கிறார் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர் உடைய வலிய தீவினை
உங்களுடைய வலிய தீவினையால் உண்டாகும் நோயாகிய ஊழினது, நம்ம கெட்ட கர்மாவால் நமக்கு ஏற்படுற நோயெல்லாம் செல்வம் இருந்தால் என்ன செய்யும்? இன்றைக்கி ஆசைப்பட்டதை நம்மளால் தின்ன முடியுமா? ஐயோ துண்ணாத சுகர் வந்துடும், சுகர் ஜாஸ்தி ஆகிடும் தான்.
பெரிய
வந்துருன்றதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் இருக்குது, ஜாஸ்தி ஆகிடும். இதை சாப்பிடாதீங்க ப்ரெஷர் ஆகிடும், இதை சாப்பிடாதீங்க கொலஸ்ட்ரால் வந்துடும். இப்படி நம்மளை எதையும் சாப்பிட விடாமல் இருந்தும் அனுபவிக்க விடாமல் நம்மளை நோய் பாடாப்படுத்துது. அப்போ என்ன செய்யலாம்? தான தர்மங்கள் புண்ணியமெல்லாம் செய்ய செய்ய அந்த தான தர்மங்கள் புண்ணியமாக விளைஞ்சி நம்மளுக்கு துணையாக வரும். ஆனால் என்ன செல்வம் வச்சுருந்தாலும் நம்ம போக சொல்ல கையில் காதர்ந்த ஊசியும் வராதுன்னு சொல்லிட்டாரு.
கதைவாக இருக்கு.
இப்போ நீங்கள் பூமியில் போட்டு பொச்சா கூட அது நம்மளுக்கு காலடியை பின்தொடர்ந்து வருமோ அப்படின்னு கேள்விக்குறி போட்டார். வராது. வருமோ? வருமா? வராது. இடுப்பில் ஒரு கந்த துணி கட்டினாலே அதையே பிடுங்கின்னு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கூட எது வரும்னு நினைக்கிறீங்க? எதுவும் வராது. இந்த படிப்பும் இந்த அறிவும் இதெல்லாம் நம்மளுக்கு அடுத்த பிறவிக்கும் வருமா? இதை நான் சொல்லலை, மாணிக்க வாசகர் ஒரு பதிவில் சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த ஆன்மா படித்ததெல்லாம் மறக்காதான், இதெல்லாம் நம்ம அறிவில் இருக்குமா. இந்த புண்ணியங்கள் தான தர்மங்கள் பண்ணும்போது அந்த தான தர்மங்கள்லாம் புண்ணியமாக விளைஞ்சி நம்மளுக்கு கூட வரும். ஆகையினால் தான தர்மங்களை செய்யுங்க. நல்ல நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று முருகப்பெருமானது திருவடியை பலமாக பிடிச்சிக்குங்க. அவருடைய திருவடியை பிடிச்சிக்கிட்டா நம்மளுக்கு எந்த குறையும் நேராது. இதெல்லாம் நம்மளுக்கு துணையாக வரும் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருக்காரு. இந்த கந்தர் அலங்காரத்தை மறுபடியும் படிப்போம். கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழ கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. அருமையான இந்த பாடலை கேட்டு அனைவரும் நம்மளுடைய கையில் இருக்கிற ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலமாக புண்ணியம் விளையும். நாமளும் சாப்பிட்டு பிறரும் சாப்பிட்டா அது மனசும் சந்தோஷமாக இருக்கும். இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. கிருத்திகை நன்னாளில் கோயிலுக்கு போய் சேவிங்க. மௌன விரதம் இருந்திருப்பீங்களா? இல்லை இருங்க. இருந்து கிருத்திகையை நல்ல விதத்தில் கும்பிடுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நமக்கு அனைவருக்கும் பக்கத்துணையாக இருக்கணும்னு வேண்டி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.